யப்பா என் திருப்படி சரண போயப்பா சாமி போனப்பா ஐயா போன ஐயப்பா ஆமில சரண்பா மூணாம் திருப்படி சரண போயப்பா சாமி போன ஐயப்பா ஐயா போனா ஆமில் சரணப்பா நாம் திருப்படி சரணயா சாமி போனப்பா சார்ப்பா ரூபா சாரா பண்ணி பண்ணா பண்ணா சாரா ரீபா சாரா பண்ணி பண்ணா அயா நம் பண்ணா சாரா பண்ண தீரூபா சாரா பண்ணா சா பண்ணா அயா பண்ணையாப்பா லால சாரி ரூபா சாராயப்பா ஆராயப்பா ஆமிரு சாராயப்பா ஆனாய்ப்பா அயா நான் பண்ணா ஆமையா தரு சாரா பண்ணாய்ப்பா தாமீருபாடி சாரா பண்ண பண்ணயப்பா நாம ஒரு சரணையப்பா அதினா திருப்படி சரணையப்பா போனா ஐயா போனாமி ஒரு சரண போனையப்பா அதி ரெண்டாம் திருப்படி சரணா போனப்பா வாமி பண்ணையப்பா அயார போனையப்பா லாலோரு சரண போனா அதினூறாம் திருப்படி சரணயப்பா வாமி பண்ணியப்பா ஐயார போனாய்ப்பா மா ஒரு சரணம் அதின திருப்படி சரணையப்பா மாமி பொன்னையப்பா ஐயன பொண்ணையப்பா மாமிலாது ஒரு சரண பொன்னையப்பா அதினா திருப்படி சரண பொன்னையப்பா மாமி பொன்னையப்பா ஐயன பொன்னையப்பா மாமிலா ஒரு சரண பொன்னையப்பா அதினா

en la acción. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் தேங்க்யூ